கருப்பு கயிறு எங்கு கட்டினால் என்ன பலன்? கருப்பு கயிறு என்பது நம்மை காக்கும் ஒரு ஆன்மீக பாதுகாப்பு. நம் முன்னோர்கள் சொல்வது போல இந்த கருப்பு கயிறு தீய கண், சுவானா, சூனியம், கெட்ட சக்திகள் வந்தால் தடுக்க உதவும். அது எங்கே கட்டுகிறோம் என்பதை பொறுத்து அதற்கான பலனும் மாறும். கால் பகுதியில் கட்டினால் தீய கண் விலக்கும். சூனிய சக்தி நம்மை அணுகாது. குழந்தைகள், கர்ப்பிணி பெண்கள், அழகாக இருப்பவர்கள் இதை கட்டுவது வழக்கம். நலம், பாதுகாப்பு, அமைதி கிடைக்கும். கையில் கட்டினால் வேலை, தொழில், கல்வியில் சிறப்பு வரும். நம்மை பாதிக்க வரும் சக்திகள் விரட்டப்படும். வாழ்க்கையில் முன்னேற்றம் ஏற்படும். இடுப்பில், தொடையில் கட்டினால் வயிற்று பிரச்சனை, உடல் வலி போன்றவைகள் குறையும். உடல் நலத்துக்கு நல்லது. கழுத்தில் கட்டினால் தெய்வங்கள் நம்மை காப்பார்கள். சூனிய சக்தி வராது. ஆன்மீக ரீதியான பாதுகாப்பு கிடைக்கும். குழந்தைகளுக்கு கட்டினால் குழந்தைகளை காப்பது, கண் திருஷ்டி வராமல் இருக்க, சுறுசுறுப்பாக சந்தோஷமாக வளர்வார்கள். கட்டும் நேரம் வியாழக்கிழமை அல்லது சனிக்கிழமை நல்லது. குங்குமம், நெய் தடவி கட்டலாம். மனதளவில் நம்பிக்கையுடன் கட்டினால் பலன் அதிகம். நீங்களும் கருப்பு கயிறு கட்டியிருக்கிறீர்கள் என்றால் லைக் அண்ட் கமெண்ட் செய்யவும்.